இதுவரைக்கும் இந்த விஷயத்தை நீங்க கேள்விப்பட்டே இருக்க மாட்டீங்க. நம்ம வாழ்க்கையை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் நாம இது சரின்னு சொல்லி அதையே வாழ்க்கையா வாழும்போது அதன் மூலமா வந்திருக்கக்கூடிய மோசமான வாழ்க்கைகள் அதுல இருந்து நீங்க வெளியில வந்து வேற எந்த மாதிரியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு நிற்கும்போது அவங்களுக்கு இந்த மாதிரியான வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி கடவுள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அறிவுரையை இந்த பதிவின் மூலம் வழங்குகிறார். நீங்க மற்றவங்களுக்காக வாழும்போது அவங்களாலேயே பல பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட்டு இருக்குது. இது உண்மை அப்படின்னா இந்த பதிவை முழுசா கேளுங்க. இல்லை மற்றவங்களுக்காக நான் வாழும்போது சந்தோஷமா சிறப்பா வெற்றி மேல வெற்றிகள் குவிக்கிறோம் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கு தேவை இல்லாதது. அதே போல நமக்காக வாழக்கூடிய வாழ்க்கையில மட்டும் அதை சாதிச்சிட முடியுமா? இல்லை. இன்னொரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டா இனிமே உங்களுக்கு அடிக்க போகிறது ராஜ யோகம்தான்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, தொடர்ந்து எனக்கு மதிப்பு இல்லாம நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். எவ்வளவுதான் என்னுடைய திறமைய நான் இவங்க முன்னாடி காட்டினாலும் எனக்கு இப்போ வரைக்கும் அந்த அவமானம்தான் வந்துக்கிட்டு இருக்குது. இதுல இருந்து மீள முடியலை.
எனக்கு சாயப்பா என்ன சொல்ல வராரு, இதை நான் எப்படி எடுத்துக்கிட்டு என் வாழ்க்கையை சந்தோஷமாக ஆக்கிக்கணும் அப்படின்னு ஒரு சாய்ராமுடைய கேள்வி. இந்த கேள்விகள் பலருக்கு இருக்குது. அதாவது நாம தப்பு பண்ணக்கூடிய காலத்துல இப்படிப்பட்ட விமர்சனங்கள் வரல. ஆனா நம்ம மாறணும் அப்படின்ற ஒரு காலத்துல இருக்கும்போது இதர் மாதிரி விமர்சனங்கள் வரும்போது அதை நம்மளால தாங்கிக்க முடியல. அப்ப தப்பு பண்ணும்போது ஏன் இவங்க உங்ககிட்ட இப்படிப்பட்ட விமர்சனத்தை வைக்கல அப்படின்றதுக்கு உண்டான ஒரு விஷயத்தை இப்ப நான் சொல்றேன். உங்க வாழ்க்கை நீங்க இப்படிப்பட்டவங்க தான் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சு. அதனால நீங்க என்ன தப்பு பண்ணாலும் அவங்க உங்ககிட்ட பேச விரும்பல, உங்ககிட்ட வம்பு வச்சுக்க கூடாது அப்படின்னு நினைச்சாங்க. அதனால உங்களுக்கு எதிர்த்து எந்த விமர்சனமும் வரல. ஆனா இப்ப நீங்க நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க உங்களை சில இடத்துல காயப்படுத்துறாங்க. ஏன் காயப்படுத்துறாங்கன்னா, நீ முன்னாடி இருந்த வாழ்க்கை இப்ப இருக்கிற வாழ்க்கை இதை ஒப்பிட்டு பார்க்குறாங்க. நீ என்ன பெரிய யோகிய மாதிரி பேசுற, நீ என்ன பெரிய இவனா, நீ என்ன பெரிய அவனா அப்படின்ற மாதிரி. ஸோ முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம், பொறுப்பில்லாத மனுஷங்களா இருந்தோம். அதனால யாரும் நம்ம கிட்ட பேசுறதுக்கு விரும்பல. இப்ப பொறுப்பான மனுஷனா நாம இருக்கும்போது அதை அவங்களால ஏத்துக்க முடியல. இந்த ஒரு விஷயம்தான் இங்க நடக்குது. இத காரணத்துக்காக உங்க மேல பழி தூக்கி போடுறாங்களா, இல்ல அவங்களுக்கு புரியலையா, இதை தான் நம்ம அடிக்கடி யோசிக்கிறோம். நான் மாறினதுக்கு அப்புறம் கூட என்னை யாருமே மதிக்கல அப்படின்னு நாம நம்புறோம். இது உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லல. நீங்க மாறி இருக்கீங்கன்றது உங்க மனசுக்கு உட்பட்டது. உங்க நடவடிக்கைகள் மூலமா தான் அவங்களுக்கு தெரிய வரும். அப்போ உங்க வாழ்க்கையில நீங்க கொஞ்ச நேரம் அமைதியாகவும் அதே போல நம்பிக்கையோடும் வாழ பழகணும். ரெண்டாவது, ஒவ்வொரு மனுஷனுக்கும் நாம நேர்மையானவர்கள், உண்மையானவர்கள், அன்பானவர்கள், பொறுப்பானவர்கள்னு காட்ட முயற்சிக்கிறோம் இல்லையா? இதுதான் நம்ம விடணும். இது வந்து ஒரு கோமாளித்தனமான ஒரு செயல்பாடாக மாறிடும். கோமாளித்தனம் இதெல்லாம்.
அடுத்தவனுக்கு ப்ரூஃப் பண்ணணுன்ற அவசியம் எங்கேயுமே இல்லை. இப்போ நாம் ப்ரூஃப் பண்ண போய் தான் நமக்கு இன்னமும் கண்ணீர் அதிகரிக்குது. நான் மாறிட்டேன்னு நம்ப மாட்டேன்றீங்களேன்னு நாம் வாதாடிக்கிட்டே இருக்கோம். உங்கள் மாற்றத்தை நீங்கள் செயல்களை தான் முதல்ல காட்டணும். அப்போ ஒன்று ரெண்டு விஷயத்தை செஞ்சுட்டு நான் தான் நல்லா சிறப்பாக செயல்பட்டேனே, நான் தான் பொறுப்பான மனுஷனாக இருக்கிறேனே, அப்புறம் ஏன் என் மேலே நெருப்பை வள்ளி வீசுறீங்க, பூவை அள்ளி தானே வீசணும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம் பாருங்க. அதுதான் இருக்கிறதுல ஒரு கோமாளித்தனத்துக்கு உண்டான ஒரு அடையாளம். அந்த ஐடென்டிஃபிகேஷனை நாம் ஏற்படுத்தக்கூடாது. நாம் மாறி இருக்கோம், மாற்றத்தை கடைசி வரைக்கும் வச்சுக்கணும். திரும்பியும் பழைய வாழ்க்கைக்கு வந்துடே கூடாது. ஸோ எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாழ சொல்றதுக்கு காரணம் இதுவும் ஒன்று. அப்போ நாம் இவர்களுக்காக மாறணுமா, நாம் நமக்காக மாறணுமா, இல்லை நாம் கடவுளுக்காக மாறணுமா? இந்த மூணு கேள்விகளை எந்த கேள்விகள் உங்களுக்கு பதிலாக இருக்கும் அது அப்படின்றத யோசிச்சு பாருங்க. பிறருக்காக மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டோமா, நமக்காக மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டோமா, இல்லை கடவுளுக்காக மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டோமா? இந்த மூணு கேள்விகளில் எந்த கேள்வி, எந்த பதில், எதை வச்சு நீங்கள் பதில் சொல்றீங்களோ அதை வச்சு தான் உங்கள் வாழ்க்கை. அப்போ அந்த மூணுத்தையுமே கொஞ்சம் டீட்டெயில்டாக பேசிடலாம் அந்த பதிவில். பிறருக்காக நான் மாறுறேன் அப்படின்னும் போது அந்த இடத்துல உண்மையாக நாம் மாறலை. பிறருக்காக மாறும்போது நாம் உண்மையாக நாம் மாறலை, இதுதான் உண்மை. அடுத்தவங்களோட வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும், அடுத்தவங்களை ஒரு இன்ஸ்பிரேஷனலாக எடுத்துக்கணும். இந்த இடத்துல நீங்கள் வந்து சேஞ்ச் ஆகுறீங்க பாருங்க, இது ஒரிஜினல் சேஞ்சஸ் கிடையாது. இதில் தான் போதிய எதிர்பார்ப்பு நிறைய இருக்குது. இந்த ஒரு விஷயம் எல்லா மனுஷனும் முட்டாளாகிறான் இந்த ஒரு விஷயத்தை செய்கிறதால. அப்ப பிறருக்காக மாறுவது அப்படின்றது தான் இந்த இடத்த முழுவதுமா நாம கோமாளியா மாறுவது. நான் இவ்வளவு தூரம் ஒரு ஆக்ஷன் கொடுக்குறேன், ஆனா என்ன யாருமே புரிஞ்சிக்கல அப்படின்னு சொல்லி நாம யாருக்கும் தெரியாம நம்ம அழுவுறோம், இல்லைன்னா எக்ஸ்ட்ரா பிரதிபலிக்கிறோம்.
ஒரு விருப்பத்தை நாம திணிக்கிறோம் மற்றவங்க மேல. இது உங்க வாழ்க்கையில நூறு சதவீதம் கூடாது. நூறு சதவீதம் பிறருக்காக நம்ம மாறக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல நாம நடிக்கிறோம், அவங்கள ஏமாத்துறோம், அதற்காகத்தான் இந்த விஷயத்தை நம்ம செய்யறோம். நீங்க நீங்களா இருக்கிற வரைக்கும் உங்களை யாராலையும் அழிக்க முடியாது. நீங்க மற்றவர்களா மாறும்போது நீங்க யாருக்காக மாறுறீங்களோ அவங்களே உங்களை அழிச்சிடுவாங்க. புரியுதா? அப்ப இன்னைக்கு நீங்க ஒரு மனுஷனால பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அப்ப அந்த மனுஷனால ஏன் பாதிக்கப்பட்டீங்கன்னா, நீங்க உங்களுக்காக மாறல, அவருக்காக நீங்க மாறுனீங்க. அவர் நல்லவரோ கெட்டவரோ அது வேற. ஆனா நீங்க அவருக்காக ஏன் மாறுனீங்கன்னா அதுல ஒரு காரணம் இருக்குது. அப்பதான் அவர் உங்களை மதிப்பாரு, உங்க மேல பாசம் வைப்பாரு, உங்க கூடவே இருந்து உங்களுக்கு உதவிகரமா இருப்பாரு அப்படின்னு. மோஸ்ட்லி மனைவி சாரி கணவன் மனைவி இந்த ரிலேஷன்ஷிப்ல தான் இந்த பிரச்சனைகள் நடக்கும். பிறருக்காக மாறுவது. என்னோட கணவன் தான் என் வாழ்க்கை, என் கணவன் தான் என் உயிர். இப்படிப்பட்ட மனநிலையில இருக்கிறவங்க இதுல அதிகமா பாதிக்கப்படுறாங்க. அதுக்காக இதை தப்புன்னு நான் சொல்லலை, இதை தப்புன்னு சொல்லலை. ஒவ்வொரு மனைவிக்கும் கணவன் தான் உயிர், ஒவ்வொரு கணவனுக்கும் மனைவி தான் உயிர். இது எனக்கும் அப்படிதான், உங்களுக்கும் அப்படிதான். இதுல எந்த சேஞ்சஸும் கிடையாது, ரைட்? எந்த சேஞ்சஸும் கிடையாது. ஆனா அடுத்த ஸ்டேஜ் என்ன? அப்போ இவரை நான் உயிரா நினைக்கிறேன் அப்படின்னா அவருக்கு என்ன பிடிக்குதோ அதை நான் மாத்திக்கணுமா? அதுதான் தப்பு, அதுதான் தப்பு. நம்ம வந்து எல்லாரையும் சன்னியாசம் வாங்கிக்கணும், எல்லாரும் மொட்டை அடிச்சு காவி வேஷ்டி கட்டிக்கணும்னு சொல்லலையே. லைஃபை என்ஜாய் பண்ணுங்க தானே சொல்றோம். ஏன்னா அதுக்கு இன்னும் சில பிறப்புகள் எடுக்கலாம். இப்போ என்ன ஆயிட போகுது? ஸோ வாழும் வாழ்க்கையில நாம எப்படி யோகி மாதிரி வாழணும், யோகி மாதிரி வாழும் வாழ்க்கை. எங்க இந்த மனுஷங்க கூட தான் நம்ம வாழணும், ரைட்? இதை தாண்டி வாழ முடியுமா? முடியாது. அப்போ நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும்? இப்படிப்பட்ட வாழ்க்கை. கணவன் மனைவி மேலே உயிராக இருக்கணும், மனைவி கணவன் மேலே உயிராக இருக்கணும். ஆனால் அவங்களுடைய சாயல் இல்லாத மாதிரி வாழணும். இல்லைன்னா அந்த சாயலே உங்களை அழிக்கும், உங்களை கொல்லும். ரைட்டா?
நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ நீங்கள் மாறும்போது நான் தான் உங்களுக்கு ஒட்டு மொத்தமாக மாறிட்டேனே, அப்போ இன்னமும் ஏன் என் மேலே பாசம் வைக்கலன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு தான் கோமாளித்தனத்தை உருவாக்குவது. நீங்கள் கோமாளியா? இல்லை இல்லை. யாராவது உங்களை பார்த்து என்ன கோமாளி மாதிரி இருக்கிறேன்னு சொன்னால் கோபம் வருதா இல்லையா? ஆனால் உண்மையிலேயே நிறைய மனுஷங்க கோமாளி வேஷத்தை போட்டு தான் இருக்காங்க. கோமாளி வேஷத்தை போட்டு தான் இருக்காங்க. ஸோ முதல்ல சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கை எந்த நபரை சார்ந்திருக்கீங்களோ அந்த நபர்கள் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகளும் தொல்லைகளும் நிம்மதியும் வந்து கொண்டே தான் இருக்கும். இதுதான் முதல் பாயிண்ட். ஓகே, இதை டீட்டெயிலாக பேசலாம் போதும். அடுத்தது இன்னும் ரெண்டு பாயிண்ட்டுக்கு நம்ம போகணும், அதுக்குள்ளே ஆடியோ வேறு முடிக்கணும். அடுத்த போர்ஷன் உனக்காக மாறுவது. அதாவது பிறருக்காக மாறுவதில் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் ஆபத்து இருக்குதுன்னா உனக்காக மாறுவதில் பாதி தான் ஆபத்து. அப்போ ஃபர்ஸ்ட்டை விட செகண்ட் எவ்வளவோ பரவாயில்லையா இருக்குது. இப்போ உனக்காக நம்ம எங்கே மாறுறோம்னா, நம்ம வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் வரும்போது நாம் மாறணும்னு நினைக்கிறோம். அப்போ கஷ்டங்கள் வந்ததால் நீ மாறி இருக்க. அப்போ கஷ்டங்கள் போயிடுச்சுன்னா அப்பையும் நீ மாறுவியா? இப்போ கடவுளே, எனக்கு வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனை இருக்கு, எனக்கு இந்த பிரச்சனையில இருந்து தீர்வு கொடு, நான் வந்து வாழணும், அதனால் என்ன சொல்றியோ அதை நான் செய்கிறேன் அப்படின்னு நாம் எல்லாருமே நினைக்கிறோம். யாரும் நினைக்காதவங்க யாராவது இருக்காங்களா? அது மாதிரி நீ என்ன செய்கிறியோ சொல்லு கடவுளே, நான் செய்கிறேன், நான் மாறுறேன், உனக்கு பூஜை பண்ணணுமா பண்ணுறேன், உனக்கு பரிகாரம் செய்யணுமா செய்கிறேன், நான் கோயிலுக்கு போயிட்டு பாத யாத்திரை போகணுமா போகிறேன், பத்து பேருக்கு அன்னதானம் செய்யணுமா செய்கிறேன், எல்லாமே என் வாழ்க்கை மாறணுன்றதுக்காக நீ சொல்லக்கூடிய விஷயத்தை நான் செய்கிறேன், எனக்கு நீ கருணை காட்டு, எனக்கு அற்புதம் செய்யே அப்படின்னு நாம் சொல்கிறோம். இது வந்து சரியா இல்லையா? கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்க மனசுல இது வரைக்கும் எப்படிப்பட்ட ஒரு தத்துவத்தை வச்சிருக்கீங்களோ, வாழ்க்கை பற்றி ஒரு புரிதல் வச்சிருக்கீங்களோ, அதை நீங்க இங்க சொல்லுங்க. அப்பதான் இன்னும் நம்ம சரி பண்ண முடியும். ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு நீங்க மாறி ஆகணும், மாறிதான் ஆகணும். இப்போ ஒரு கஷ்டத்துலேயும் துன்பத்துலேயும் இருக்கும்போது யார் என்ன சொன்னாலும் நம்ம கோயிலுக்கு போகிறோம்.
யாராவது நம்ம வீட்டில் எதாச்சியாக வராங்க கெஸ்ட்டு, வந்தவங்க சொல்கிறாங்க இந்த பிரச்சனை இருக்குதா, நீ இந்த பிரச்சனைக்கு இந்த கோயிலுக்கு போ, இல்லை இந்த சாமியாரை போய் பாரு, இல்லை உன்னோட பீரோவுக்குள்ளே இதை வை, இல்லை பீரோவை மாற்று, இல்லை வீட்டை மாற்று, வாசலை இடி, வாசலை வேற பக்கம் வை, சமையல் ரூமை இடி, இதெல்லாம் சொல்லுவாங்க. நாலு பேர் வந்தாங்கன்னா நாலு பேர் நாலு விதமாக சொல்லுவாங்க. அந்த நாலு விதம் நாற்பது விதமாக இருக்கும். எந்த விதத்தை எடுக்கிறது, எதை விடுறது? அதனால் யார் யார் என்னென்ன சொன்னாங்களோ அத்தனையும் செய் அப்படின்னு. இப்போ ஏதோ ஒரு விஷயத்தில் சக்ஸஸ் ஆகிடுது. சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் எந்தெந்த விஷயத்தெல்லாம் செஞ்சீங்களோ, அதன் மூலமாக பயனடைஞ்சிங்களோ, அதோட உங்கள் நல்ல எண்ணங்கள் நல்ல பண்புகள் அத்தனையும் முடிஞ்சிடும், அத்தனையும் முடிஞ்சிடும். அடுத்தது உங்கள் பிரச்சனைகள் தீர்ந்துருச்சுன்னா நீங்கள் மறுபடியும் பழைய வாழ்க்கைக்கு போவீங்க. இதுதான் உனக்காக மாறுவது. எனக்காக நான் மாறுறேன், என் பிரச்சனை இருக்குது, நான் மாறிட்டேன், பிரச்சனை தீர்ந்துருச்சு, இனி சந்தோஷமாக இருப்பேன். நீ அந்த சந்தோஷம் எப்படிப்பட்டதாக இருக்கணும் வாழ்க்கையில் கடைசி வரைக்கும்ன்றது தான் கேள்வி. நம்ம இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா, நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் நிறைய பேருக்கு பிரச்சனைகளோட வந்து இருந்தாங்க, நிறைய விஷயத்த செஞ்சாங்க, பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே சத்தத்தை காணோம். அதாவது சாயப்பான்ற சத்தம் இருக்கு இல்லையா, அது காணோம். காணாமல் போகும்போது நான் வந்து அவங்க கிட்ட கேட்க, அவங்க வந்து கொஞ்ச நாள் கழிச்சு, நமக்கு தெரியும்ல, தினமும் பேசுகிறவங்க ஒரு ஒரு விஷயத்த பேசி அப்படி இப்படி அப்படின்னு சொல்லி ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து இது பண்ணுறவங்க. அப்போ வந்து ஒரு ஸ்டேஜில் சொல்லுவாங்க, இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இப்போ ரொம்ப நிம்மதியாக இருக்கேன், பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடுச்சு அப்படின்னு. அப்போ நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்மளும் சாயப்பாவுக்கு நிறைய பிரார்த்தனைகள்லாம் செய்வோம். ஓகே, பிரச்சனை தீர்ந்தது, சாயப்பா கூட குழந்தைகள்லாம் ஒரு குழந்தை பாஸ் ஆகிட்டாங்க அப்படின்னு அந்த சந்தோஷத்தில் இருப்போம். அடுத்தது ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் ஃபோன் வரும், ரொம்ப பிரச்சனைகள் அதிகரிக்குதுன்னு. அப்போ இவங்க எதுக்காக மாறினாங்க? இவங்க பிரச்சனையை தீர்க்கணுன்ற பர்பஸ்க்காக மாறினாங்க, வேற எதுக்காகவும் மாறல. பிரச்சனை தீர்ந்த உடனே மறுபடியும் பழைய வாழ்க்கைக்கு போகிறாங்க. பழைய வாழ்க்கைக்கு போன உடனே மறுபடியும் பிரச்சனை பூதாகாரமாக வந்து நிற்குது. இதுதான் செகண்ட் டாபிக், உனக்காக மாறுவது. இப்போ இது ஐம்பது சதவீதம் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொன்னேனே, அந்த சிரிச்ச காலம், ஓகேவா? சிரிச்ச காலம் முதலாவது பிறருக்காக மாறுவது. அங்கே சிரிப்பே இருக்காது, உரு டர்ரு தான் இருக்கும். முகத்தை பார்த்தா உரு டர்ராக தான் வச்சுருப்போம். பட் நமக்காக மாறுவது அப்படின்னும் போது கொஞ்சம் சந்தோஷம் இருக்கும், நிம்மதி இருக்கும், எனக்கு கொஞ்சம் சேஞ்சஸ், ஒரு கான்ஃபிடென்ட்டு புதுசாக பிறக்கும். இது உனக்காக மாறுவது. அடுத்தது இருக்கு பாருங்க, கடவுளுக்காக மாறுவது.
கடவுளுக்காக மாறுவது. இப்போ மோஸ்ட்லி எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நான் அன்பே சாயில சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். ஒரு எயிட்டி சாரி செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து பிறருக்காக தான் மாறுறாங்க எல்லாருமே. அதனால தான் இவ்வளோ பெரிய புலம்பல். என் கணவருக்காக விட்டு கொடுத்தேன், என் மனைவிக்காக விட்டு கொடுத்தேன், ஆனால் என்னோட கணவன் எனக்கு விட்டு கொடுக்கல, மனைவி என்னை விட்டு கொடுக்கல, நான் எதுக்கு வாழணும் போகணும் அப்படின்னு சொல்லி தையத்தக்க தையத்தக்கன்னு குதிக்கிறோம். அப்போ இருபது சதவீதம் உனக்காக மாறுவது. ஆனால் அந்த பத்து சதவீதம் தான் கடவுளுக்காக மாறுவது. அவன் தான் வாழ்க்கையில் மேலே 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 போகிறான். கடவுளுக்காக மாறுவது, கடவுளோட குழந்தையா நான் இருக்கேன், அதனால் அவர் சொல்படி தான் நான் வாழுவேன்னு நாம் உறுதி எடுத்து அவருடைய வழிகளை மட்டும் செய்கிறது. இப்போ நம்ம வீட்டுக்கு நாலு பேர் வருவாங்க இல்லையா, அந்த நாலு பேரை பற்றி அவங்க என்ன சொன்னாலும் செவிடன் காதில் சங்கு ஊதுன மாதிரி நம்ம இருப்போம். அந்த இடத்துல நம்ம செவிடர்களாகவே இருப்போம். சில இடத்துல நம்ம குருடர்களாக கூட இருப்போம். ஏன்னா என்னுடைய கடவுள் என்ன காப்பாற்றாமல் போக மாட்டார், என் வாழ்க்கை பயணத்தை நான் மாற்ற போகிறேன். ஸோ இந்த வெளியில் செய்யக்கூடிய பூஜை பரிகாரம்லாம் என் வாழ்க்கைக்குள்ள எந்த இடத்துலையும் உதவாது. கடவுள் சொல்லக்கூடிய விஷயத்தை, கடவுள் சொல்லக்கூடிய போதனைகளை கடைப்பிடிப்பதன் மூலமாக என் வாழ்க்கையில் நான் மாற்றத்தை ஏற்படுத்தி நான் கடவுளுக்கு அதை காணிக்கையாக்குவேன், கடவுளோட பாதத்தில் சமர்ப்பிப்பேன் அப்படின்னு இருக்கிறவங்க மூன்றாவது ரகம். அப்போ இவங்களுக்கு வாழ்க்கையில இனி எப்பயுமே ஏறுமுகம். பிறருக்காக மாறுவதுன்றது வாழ்க்கையில எப்பயுமே இறங்கு முகம். உனக்காக மாறுவது, அதாவது எனக்காகவே நான் மாறுவது அப்படின்னும் போது ஐம்பது சதவீதம் நேர்முகம், ஐம்பது சதவீதம் இறங்கு முகம். எழுபது சதவீதம் மேலே போகும், இருபது சதவீதம் இறங்கும். சில நேரத்தில் இருபது சதவீதம் மேலே போகும், எழுபது சதவீதம் இறங்கும். இந்த ஏற்றம் இறக்கம் அந்த செகண்ட் கேட்டகரியில் இருக்கும். ஆனால் மூணாவது கேட்டகரி எப்பயும் எங்கேயும் ஒரே மாதிரி கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். ஸோ நாள் ஆக ஆக அவங்க பொறுமை, பக்தி, நம்பிக்கை அத்தனையும் அதிகரிக்கும். பலவிதமான புரிதல்களும் வந்து சேரும். இப்படிப்பட்ட விஷயங்கள் மூன்றாவது வகையில் இருக்குது. அப்போ நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? பிறருக்காக மாறினீங்களா, உங்களுக்காக மாறினீங்களா, இல்லை கடவுளுக்காக மாறினீங்களா? இந்த பதிவை வந்து ஒன்று ரெண்டு மூணு தடவை கூட கேட்டு அப்புறம் கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, தப்பு இல்லை.
எந்த ஒரு விஷயத்தையும் நாம் என்ன செய்கிறோன்றத நாம் அதிகமாக கவனிக்க தவறுறோம். என்ன செய்கிறோன்னு தெரியாமலே இருக்கோம். ஒரு வேலை செய்கிறோம், அந்த வேலை செஞ்சோமா இல்லையான்னு நம்ம ரீசெக் பண்ணுறோம். அப்போனா செய்யக்கூடிய வேலையில் கவனம் இல்லை. இப்போ வீட்டை லாக் பண்ணுறோம், லாக் பண்ணிட்டு தெருமுக்கு வரைக்கும் போயிட்டோம். மறுபடியும் ஒரு கன்ஃபியூஷன், ஐயோ வீட்டை வந்து பூட்டுனோமா இல்லையா அப்படின்னு தெரியலையேன்னு திரும்ப வரும். பார்த்தா பூட்டி இருக்குது. அப்போ நீங்கள் பூட்டும் போது என்ன பண்ணீங்க? யாருக்கிட்டயோ ஃபோனில் ரொம்ப சுவாரஸ்யமாக பேசுனீங்க. இல்லை யாரோ வந்து சீக்கிரம் வா, லேட் ஆகுது லேட் ஆகுதுன்னு கூப்பிட்டாங்க. இந்த ரெண்டு மூணு விஷயத்தால் உங்கள் கவனம் செயல் பண்ணீங்க, செயல்பட்டீங்க. ஆனால் அந்த செயல் மேலே கவனத்தை வைக்கல. இது வந்து சாதாரண உதாரணம். இப்படிதான் வாழ்க்கையில திறமையானவர்கள் வாழ்க்கையை கோட்டை விட்டுக்கிட்டு இருக்காங்க. வாழ்க்கையை எதுவுமே இல்லாம கெடுத்துக்கிட்டாங்க. செயல் மேல கவனம் இல்லை. அப்ப நம்ம தினமுமா வீட்டு முக்கு வரைக்கும் போய் தெருமுக்கு வரைக்கும் போயிட்டு வந்து லாக் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். நல்லா யோசிச்சு பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. மோஸ்ட்லி வயதானவர்களுக்கு இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கும். ஒரு அறுபதை தாண்டினவங்களுக்கு இது ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அவ்வளவு பெரிய குழப்பம். ஒரு பக்கம் கணவனோட பிரச்சனை, ஒரு பக்கம் மருமக பிரச்சனை, ஒரு பக்கம் பையன் பிரச்சனை, ஒரு பக்கம் பேரன் பிரச்சனை, ஒரு பக்கம் பேத்தி பிரச்சனை, ஒரு பக்கம் எதிர் வீட்டுக்காரன் பிரச்சனை. என்ன சொல்லும் போது உங்களுக்கு தலையை சுத்துதா? அப்படிதான் சுத்தும். ஏன்னா இத்தனை விஷயங்களை மனசுக்குள்ள போட்டு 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 பிளாக் பண்ணுறோம். அதனால தான் அடிக்கடி இந்த கன்ஃபியூஷன் ஆகுது. வயதானவர்களுக்கு இந்த பிரச்சனைகள் வருவது இயற்கை என்றாங்க. இது இயற்கை கிடையாது, அதை நினச்சிக்காதீங்க. என்றைக்குமே நாம் அப்படிதான் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா நம்ம அப்படிதான். அப்படி இல்லை இப்படி தான் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எழுபது வயசானாலும் எந்த தடுமாற்றமும் உங்களுக்கு நிச்சயமாக இருக்காது. புரியுதா? கவனங்கள் வைக்கணும். அப்போ மனசுல தேவையில்லாத சிந்தனைகளை வெளியில துரத்தணும். அப்போ நாம் என்ன மாதிரியான வாழ்க்கை வாழறோன்னு இங்கே பல பேருக்கு புரியல. எனக்காக தான் வாழ்றேன்னா இல்லை மற்றவனுக்காக வாழ்றேன்னா இப்படி தான் போகுது. ஆனால் மூணாவது கேட்டகரியில் யாருமே வரல. கடவுளுக்காக மாறுவது அப்படின்றது யாருமே வரல. என்னோட லைஃப்பில் அடித்து சொல்கிறேன், உடைச்சி சொல்கிறேன், சத்தியம் பண்ணி சொல்கிறேன், நான் மூணாவதாக இருக்கக்கூடிய வாழ்க்கையை தான் இப்போ வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா மற்றவங்களுக்காக நான் என்றைக்குமே வாழ்ந்தது கிடையாது. கடவுள் இல்லை அப்படின்னும் போது கூட எனக்காக தான் வாழ்ந்தனே தவிர பிறருக்காக நான் வாழவே இல்லை. அதனால தான் எனக்கு இந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் ரொம்ப கம்மி. எனக்கு இந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஃப்ரெண்ட்ஸ் யாருமே கிடையாது. ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் அவ்வளோதான். அதுவுமே வந்து எப்பயாவது ஒருத்தர் பேசுகிறது தான். ஃப்ரெண்ட்ஸே இல்லை, ஜீரோ. என்ன சொல்லணும்னா நோ ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன்னா ஒரு ஃப்ரெண்டு அப்படின்னா நம்ம கொஞ்சம் கெத்தாக சுற்றுவோம். எனக்கு நாலு பேர் என் ஏரியா ஃபுல்லாக எனக்கு ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டுக்காக நான் வாழ்க்கை கொடுப்பேன் அப்படின்னு. அதெல்லாம் வந்து வேஸ்ட்டு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். அப்போ என் ஃப்ரெண்டை தக்க வச்சுக்கிறதுக்காக அவனுக்கு பிடிச்சதா நான் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அவனுக்கு வந்து டீ வாங்கி கொடுக்கணும், காஃபி வாங்கி கொடுக்கணும், தம்மு வாங்கி கொடுக்கணும், சரக்கு வாங்கி கொடுக்கணும். அவன் எங்கெங்கெல்லாம் பஞ்சாயத்துக்கு கூப்பிட்றானோ அங்கெல்லாம் போகணும். இல்லை, இதுக்கு தான் இந்த பிறவி எடுத்தோமா என்ன? அதுக்கு எடுக்கல. உதவி செய்ய வேண்டியது நம்ம வேலை. அது ஃப்ரெண்டோ எதிரியோ அது யாராக இருக்கட்டும். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ஒரு பேக்கப்பாக வச்சுக்கிட்டு அதை நம்ம கெத்தாக வச்சுட்டு சுற்றுறதுன்றது அர்த்தமே இல்லை. இவங்கெல்லாம் இந்த சினிமா படத்தில் வரக்கூடிய ஒரு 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 சின்ன ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த ஹீரோ எல்லாம் ஃப்ரெண்ட்ஸோட சுற்றுற மாதிரி அந்த மாதிரி கெத்தில் இருக்கிறவங்க. அப்போ இவங்க பிறருக்காகவே வாழ்ந்து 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 கடைசியில் வாழ்க்கையை வந்து தொலைச்சிக்கிட்டு நடுத்தரில் நிற்கும் போது ஒருத்தன் கூட வர மாட்டான். ஏன்னா எவனும் வர முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நடுத்தரில் நிற்பான் அடுத்தவனுக்காக வாழும்போது. அப்போ இதனால் யாருக்காகவும் நம்ம வாழ வேண்டாம். நாம் எனக்காக, நான் என் வாழ்க்கையை எனக்காக வாழணும். எனக்கு என்ன பிடிச்சிருக்குதோ அதை நான் செய்கிறேன். அது மற்றவங்களுக்கு முகம் சுளிக்குதுன்னா அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் இப்போ முதல் இடத்துக்கு நான் போ வாழ்ந்தது கிடையாது. எனக்காக மாறும்போது அதில் நிறைய கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் வெறுப்பையும் சில விதமான ஒரு துன்பத்தையும் அனுபவித்தேன். அப்போது முதல் வகை இருக்கக்கூடாது, ரெண்டாவது வகை இருக்கக்கூடாது, மூணாவது வகை ஆட்டோமேட்டிக்காக மாறிச்சு எல்லாமே. உன்னோட கஷ்டம் அடுத்தவனுக்கு சாரி அடுத்தவனுடைய கஷ்டம் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்குதுன்னா அந்த சந்தோஷம் உனக்கு வேண்டாம். ஏன்னா கடவுள் விரும்பல. இப்போ கூட ஒவ்வொரு விஷயத்த மற்றவங்ககிட்ட பேசும்போது பார்த்து கவனித்து யோசிச்சு தான் நான் பேசுகிறேன். கடவுளுக்கு பிடிக்குமா? பிடிச்சதுன்னா செய். கடவுள் என்ன சொல்லியிருக்காரு? யாராவது கோவப்படும் போது கடவுள் என்ன சொல்லியிருக்காரு? கடவுள் வந்து கோவப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அப்ப கடவுளோட சொல்ல கவனி, கவனி, கடவுளோட சொல்ல கவனி. சும்மா காதுல வந்து இந்த காதுல வாங்கிட்டு அந்த காதுல விடக்கூடாது. எங்கேயாவது ஒரு பிரசங்கத்துக்கு நம்ம போகிறோம் வரோம் அப்படின்னா அங்கே போயிட்டு நாமளா ஒரு விஷயத்தை ஏற்படுத்திக்க கூடாது. அதில் இருக்கக்கூடிய விஷயத்தை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி கான்சன்ட்ரேஷன் பண்ணி அதை நம்ம லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணாதான் நாம் கொஞ்சம் ஃப்ரீ மைண்டாக இருக்க முடியும். இல்லைன்னா ஸ்ட்ரெஸ் மைண்டாக மாறிடுவோம். ஸோ இந்த விஷயத்தை நம்ம எந்த காரணத்தை கொண்டும் வாழ்க்கையில் இருக்கவே கூடாது.
அப்போது நீங்கள் உங்கள் விஷயத்தை இதுவரைக்கும் எப்படிப்பட்ட மனநிலையில் இருந்தீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. வாழ்க்கையில் பல விஷயத்தை சந்திக்கிறதுக்கும் சாதிக்கிறதுக்கும் தயாராக இருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாகுங்க. உங்கள் வாழ்க்கையில் என்னமோ ஒரு கனவு ஒன்று இருக்கும், அந்த கனவு நிறைவேறாமல் போயிடுமோன்னு சொல்லி பயம் வேண்டாம். அட்லீஸ்ட் அதுக்கு உண்டான ஆரம்பமாக கூட இந்த பிறவி அமையலாம். அடுத்த பிறவியில் அதை செயல்படுத்தவும் செய்யலாம். ஸோ எந்த விதமான முயற்சிகளும் உழைப்புகளும் என்றென்றைக்கும் கடவுளுடைய விருப்பத்தின்படி மாறுவதோ, கடவுளுடைய விருப்பத்தின்படி வாழக்கூடியவர்களுக்கோ நூறு சதவீதம் நடக்குன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.